Kanchipuram மாநகராட்சி இரண்டாவது மண்டல குழு தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் அளித்த மாமன்ற உறுப்பினர்களுக்கு தவறான விதிகளை சுட்டிக்காட்டி பதிலளித்ததால் மாமன்ற உறுப்பினர்கள் ஆணையரை முற்றுகையிட்டு மாற்றக்கோரி அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி 51வது வார்டு உறுப்பினர் உள்ளடக்கி மேயராக மகாலட்சுமி கடந்த 3 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறார். ஒரு வருடங்களுக்கு பிறகு மேயர் மகாலட்சுமி வார்டுகளுக்கு மக்கள் நலத்திட்ட பணிகளை சரியாக ஒதுக்கவில்லை என அதிமுக, பாஜக, பாமக கவுன்சிலர்கள் கூறி பல்வேறு போராட்டம் செய்து வந்தனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாகவே மேயர் மகாலட்சுமியின் செயல்பாடுகள் அதிருப்தி அளிப்பதாக திமுக கவுன்சிலர்கள், அதிமுக, பாஜக, பாமக கவுன்சிலர்கள் என அனைவரும் சேர்ந்து மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொண்டு மாவட்ட ஆட்சியர் ஆணையர் தங்கள் மனுக்களை அளித்தனர். மேலும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN நேருவை சந்தித்து நேரடியாக புகார் தெரிவித்து மாநகர மேயர் மீது நம்பிக்கை இல்லை என தெரிவித்தனர். இந்நிலையில் ஆணையாளர் தங்கள் மனுவிற்கு முறையாக பதிலளிக்கவில்லை எனவும் மேற்கு சாதகமாக செயல்படுகிறார் என அவரையும் மாற்றிவிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் மாமன்ற கூட்டத்தில் புதிய ஆணையரை நியமித்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்த நிலையில் வரும் 29ஆம் தேதி மேயர் மீது கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் வாக்கெடுப்பு நடத்தப்படும் என அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. இந்நிலையில் இரண்டாவது மண்டல குழு தலைவர் மீதும் அப்பகுதியை சேர்ந்த 7 மாமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர ஆணையரிடம் மனு அளித்தனர். இந்நிலையில் அவர்களுக்கு ஆணையர் பல்வேறு விதிகளை சுட்டிக்காட்டி பதிலளித்துள்ளார்.
சார், அது ஜெராக்ஸ் காப்பி வாங்கி கொஞ்சம் கையெழுத்து அப்புறம் போட்டுருக்காங்க. எல்லாம் 2 நாள் பக்கம் வந்து போடுறாங்க.
சார் எல்லாமே.